நமக்கு கடவுளை பார்க்க வேண்டும் என்ற எண்ணமே இல்லையே. அப்ப கடவுளை பார்ப்பதற்கு முதல் அருகதை என்ன? அதுதான் என்ன சொல்ற, விரக்தி, பக்தி பரேஷானுபவம் விரக்தி அந்நியத்திரகான்னு பாகவதம் சொல்லும். பக்தி வரணும் அப்படின்னு என்ன பண்ணணும்? முதல்ல விரக்தி வரணும். எது மேல விரக்தி? உங்களுடைய கோயில்ல அர்ச்சகராய் இப்ப இருக்கக்கூடிய பூஜாரிகளா இருக்கக்கூடிய நபர்கள் எட்டு பேர். எனக்கு தெரிந்து எட்டு பேருமே யாருமே பிறப்பில பிராமணர் கிடையாது. தலைமை பூஜாரியே யார் அப்படின்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய இன்னைக்கு சமூகத்துல சொல்லக்கூடிய நிலைமையில அந்த என்ன சொல்றது மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ் நீங்க எழுதி வச்சிருக்கிற சமூகம் தான். அவர் தான் இன்னைக்கு தலைமை பூஜாரி. தினமும் வந்து அபிஷேகம் செய்கிறார், அலங்காரம் செய்கின்றார்.
நேர்மை அப்படிங்கிறதுக்கு கீழே என்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறது.
விஷயம் இருக்கு. நம்ம நேர்மையா தான் வாழ்றோம்னு எல்லாரும் நினைத்துக் கொள்றோம். ஆனால் ஒரு ஆசானுக்கு கீழே அல்லது வந்து ஒரு ஆச்சாரியனுக்கு கீழே ஒரு உயர்ந்த நபருக்கு கீழே நாம நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு பரிந்துரை செய்து வாழ்ந்தோம் என்றால் நமக்கு வழிகாட்ட முடியும். அதுதான் என்னுடைய சின்ன ஒரு விஷயம். என்ன அப்படின்னா நம்மளால வந்து முடிவு செய்ய முடியாது. வந்து உடம்பு சரியில்லை, எனக்கு வந்து கை கால் வலிப்பு வந்துருச்சு, அதற்கு மருந்து என்ன? இதான் மருந்து. அந்த மருந்துல வந்து ஆடு ஆட்டினுடைய பதார்த்தம் பண்றேன், அதை எடுத்துக்கொள்றேன். எதுக்காக? நான் மறுபடியும் தகுந்த புஷ்டி கிடைக்க வேண்டும் என்றதுக்காக பண்றோம். அதெல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறமும் எனக்கு சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்கேன்னு சொல்லி ஆட்டை வெட்டி சாப்பிடுவது என்ன விஷயம்?
ஸோ ஆரோக்கியத்திற்காக மட்டும் விதிவிலக்கு.
நான் ஆரோக்கியம்ன்றது இல்லை. இன்னைக்கு ஆரோக்கியம்ன்ற பேரை என்ன சொல்றோம் அப்படின்னா, மாமிசத்துல சக்தி அதிகமா இருக்குன்றது ஒரு பொய், மாமிச டேஸ்ட் அதிகமா இருக்குன்றது பொய். மூன்றாவது என்ன, மாமிசம் சாப்பிட்டால்தான் நான் வந்து ரொம்ப சக்தியாக இருப்பேன்னு சொல்றதும் பொய். அப்புறம் நான்காவது என்ன, மருந்துகள்ல மாமிசம் இருக்கு, அது இருந்துட்டு போகுது. மருந்துகள் என்ன, மூன்று நாள் சாப்பிடுவோம், நான்கு நாள் சாப்பிடுவோம், தினம் சாப்பிட மாட்டோம்.
ம் ம்
அப்ப கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமா நரகம் கிடைக்குமான்றது விஷயம். அது நீங்க அவரை வரவேற்றதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, முதல்ல அவரை வந்து அந்த ரிப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கேள்வி கேட்கிறாங்க. அந்த ரூம்ல உட்கார்ந்து கேள்வி கேட்கிறாங்க. முதல்ல ஒரு பெண்மணி கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, do you see God? நீங்க கேட்கலையா அதானே அதே கேள்வி தான். நீங்கள் கடவுளை பார்க்கிறீர்களா? ஒரு இரண்டு செகண்ட் அவர் பொறுமையா இருந்துட்டு அவர் பதில் என்ன சொன்னார் அப்படின்னா,
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நிறைய விஷயம் பேசியிருக்கோம். ஸோ பேசினதுக்கு நான் ஒரு இன்னொரு ஒரு சின்ன செக்மெண்ட்டாக ஒரு பகுதியாக நம்மளுடைய இப்போ இந்த ஸ்பீச்சஸ்க்கெல்லாம் கீழே நிறைய சில பேர் வந்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க, அவங்களுடைய சந்தேகங்களை முன் வச்சிருக்கிறாங்க, விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா ம்
ஸோ அதில் அதற்கெல்லாம் ஒரு விளக்கம் தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இப்போ தெரிஞ்சுக்கலான்னு. இப்போ இதில் வந்துட்டு குலோத்துங்கன் விஸ்வநாதன் அப்படின்ற ஒரு ஐடியிலிருந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு. தற்சார்பு, அதாவது நம்ம iskcon கோயிலை பற்றி பேசியிருந்தோம், அந்த வீடியோவுக்கு கீழே இது வந்திருக்கு.
ம் ம் ம்
தற்சார்பு என்று சொல்கிறார், நீங்கள் கோயிலை தற்சார்புன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா
அதே சமயம் மக்கள் கொடுக்கும் நிதியிலிருந்து கட்டுகிறோம் அப்படின்னு சொல்றீங்க. கிருஷ்ணர் கோவில் அப்படிங்கிறீங்க. யாதவ மக்களுக்கு பயிற்சி கொடுத்து அர்ச்சகர் வேலை கொடுப்பீங்களா? ஸோ இதில் ஆக்சுவலி ரெண்டு விஷயம் இருக்கு.
புரியுது புரியுது.
தற்சார்புன்னு சொன்னதுக்கு ஆப்போசிட்டான விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் யாதவ மக்களுக்கு பயிற்சி கொடுத்து உள்ள அர்ச்சகராக்கிக்கலாம்னு கேட்கிறாரு. ஸோ இதுக்கு என்ன பதில்?
என்ன பதில் அப்படின்னா, தற்சார்பு அப்படின்றது எப்படி ஆரம்பமாகும்? உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு ஆபீஸ் இருக்கு, அந்த ஆபீஸ் வந்து தற்சார்பு நிலைக்கு வரணும், செல்ஃப் சஃபிஷியன்சிக்கு வரணும். அதற்கு முதல்ல என்ன தேவை? ஆபீஸ் முதல்ல தேவை.
ம்
அந்த ஆபீஸ் முதல்ல எங்க ஆரம்பிக்கணும்? ஆபீஸ் எங்கிறதுக்கு அப்புறம் தான் தற்சார்பு நிலைக்கு கொண்டு வர முடியும். உதாரணத்துக்கு நம்மளுடைய பாரம்பரியம் எப்படி இருந்தது அப்படின்னா, எல்லா அரசர்களும் பெரிய பெரிய கோயில்களை கட்டி கொடுத்தார்கள். இன்னைக்கு பார்க்கிறோம், தஞ்சாவூர் பெரிய கோவில், ஸ்ரீரங்கம் கோவில், மீனாட்சி அம்மன் கோவில், அல்லது வந்து நம்ம நெல்லையப்பர் கோவில், எல்லா பெரிய பெரிய கோயில்களுக்கு போனாலும் யார் வந்து கட்டினாத அரசர்கள் அரசு கஜானாவில் அரசனுடைய விஷயங்கள்ல வைத்து பெரிய பெரிய
இனிஷியலா ஒரு ஒரு உதவி பொருள் உதவின்றது தேவைப்பட்டிருக்கு.
அதுதான் அது இல்ல அதுதான் எல்லா இடத்துலயும் அப்படித்தான் நடக்கும்.
ம் ம்
இப்ப நீங்க வந்து கோயில் ஒரு வீட்டை கட்டணும், வீட்டை கட்ட உதாரணத்துக்கு நான் என்ன சொல்றோம் அப்படின்னா, வீடு வா வீடு கட்டுவதற்கு கடன் வாங்குகின்றோம், வாழ்வதற்கு கடன் வாங்குகிறோமா?
ம்
ரெண்டு வித்தியாசம் புரியுதா?
ம்
வீடு கட்டுறதுக்கு கடன் தேவைப்படுது, என்னுடைய தின சாப்பாட்டுக்கே கடன் வாங்கினா அது வேற விஷயம்.
ஓகே
ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு. தற்சார்புன்றது எப்ப வரும் அப்படின்னா, அதுதான் இன்னைக்கு எந்த கோயிலும் பண்ணவில்லைன்றதை எடுத்து காட்டுறோம் நாங்க. இன்னைக்கு எல்லா கோயிலும் எப்படி இருக்கு? கோயிலை நடத்துவதற்கே மக்களுடைய தொண்டு தேவைப்படுது, மக்களுடைய பணம் தேவைப்படுது.
ம்
ஆனால் அது எப்படி இருந்திருக்கணும்? கோயிலை இன்னைக்கு வந்து அரசர்கள் இல்லை, கட்டி கொடுப்பதற்கு ஆள் இல்லை, மக்களுடைய பணத்திலிருந்து கோயிலை கட்டுகின்றோம். அந்த கோயில் நிர்மாணம் செய்து முடித்த பிறகு, கோயில் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் அது வந்து நடந்து கொண்டிருக்கும் போது அப்ப என்ன பண்ணணும்? அந்த கோயில் மற்றவர்களை சார்ந்து வாழ தேவையில்லை, அதே தற்சார்பு நிலை கொண்டு போக முடியும். அதுதான் நாங்கள் பயிற்சி செஞ்சு விட்டுருக்கோம், பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே
இப்ப இரண்டாவது என்ன சொன்னீங்க, அது வந்து இந்த யாருன்னா அர்ச்சகர் ஆகலாமா? அது நம்மளே சொல்லியிருக்கேன்.
ம் ஆமாம், யாதவ சமூகத்திற்கு சொல்றாரு கேட்குறேன்.
எந்த சமூகமும் அர்ச்சகர் ஆகலாம்.
கிருஷ்ணர் கோயில்னு சொல்றீங்க, அதனால யாதவ சமூகத்திற்குன்னு கேட்குறாரு.
நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், எங்களுடைய கோயில்ல நிறைய பேருக்கு தெரியாது, வெளில நான் விளம்பரம் பண்றது இல்லை. என்ன அப்படின்னா, எங்களுடைய கோயில்ல அர்ச்சகரா இப்ப இருக்கக்கூடிய பூஜாரிகளா இருக்கக்கூடிய நபர்கள் எட்டு பேர்.
ம்
எனக்கு தெரிந்து எட்டு பேருமே யாருமே பிறப்பில பிராமணர் கிடையாது. தலைமை பூஜாரியே யார் அப்படின்னா, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், தலைமை பூஜாரியே வந்து நம்மளுடைய இன்னைக்கு சமூகத்துல சொல்லக்கூடிய நிலைமையில அந்த என்ன சொல்றது மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ்ன்னு நீங்க எழுதி வச்சிருக்கிற சமூகம் தான். அவர் தான் இன்னைக்கு தலைமை பூஜாரி. தினமும் வந்து அபிஷேகம் செய்கிறார், அலங்காரம் செய்கின்றார். அவற்றிருந்தா எல்லாரும் வந்து பிரசாதம் வாங்கி கொண்டு செல்றீங்க. ஏன் யாருமே பிரசாதம் நான் வாங்க மாட்டேன், அவர் தாழ்ந்த ஜாதி நினைச்சிருந்தீங்கன்னா, இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு ஒரு லட்சம் மக்கள் வந்தாங்க. ஒரு லட்சம் மக்கள் என்ன பண்ணாங்க? அவர்கிட்ட தான் பிரசாதம் வாங்கி கொண்டு சென்றாங்க. எப்படி செஞ்சீங்க? தாழ்ந்த ஜாதிக்கு வாங்கி கொண்டு போனீங்களா? என்ன அப்படின்னா, தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதி, யா அர்ச்சகர், நான் வந்து யாதவன், நான் வந்து அந்த சமூகம் எதுவுமே கிடையாது. நீங்க வா கிருஷ்ணருக்கு சேவை செய்ய விருப்பமா? ஒன்று. ரெண்டாவது, அந்த சேவை செய்வதற்கான தகுந்த அடையாளங்களை ஏற்படுத்த தகுதி இருக்கா? வாங்க, நீங்க வந்து பயிற்சி எடுத்துக் கொள்ளுங்கள்.
ம் ம்
எட்டு வருஷம் பயிற்சி எடுத்துட்டார் அவர். இன்னைக்கு அர்ச்சகரா இருக்கார், பூஜாரியா இருக்கார், யாரும் ஆகலாம்.
ஓகே, நான் அடுத்த ஒரு கேள்விக்கு போகிறேன். K A R M double eight eight nine அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து அது வந்திருக்கு. அவர் ஆக்சுவலி ரெண்டு இதுவாக போட்டிருக்காரு. நான் ரெண்டையுமே அடுத்தடுத்து வாசிச்சிடுறேன். நான் மாமிசம் மட்டும் சாப்பிடுகிறேன், என்னுடைய வாழ்க்கையில் நான் சரியாக நேர்மையாக இருக்கிறேன், எனக்கு சொர்க்கமா நரகமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம்
அதே போ அதுலேயே கொஞ்சம் சப் ஒரு சப் டாப்பிக்காக தான் இதை எடுத்துக்கலாம், சப் கொஷினாக அதை எடுத்துக்கலாம். கேட்கறதுக்கு நன் கேட்கறதுக்கு நன்றாக உள்ளது. எப்படி மாமிசம் இல்லாத வாழ்க்கை, எப்படி இதெல்லாம் சாத்தியம்? இன்றைக்கு அனைத்து ஆங்கில மருந்துகளிலும் மாமிசம் இருக்கிறது. உலகத்தில் ஆயிரம் கோடி மக்கள் இருக்கிறார்கள். மருந்து இல்லாமல் வாழ முடியுமா? மாமிசம் சாப்பிட்டு சொர்க்கம் செல்ல முடியாதா? அவர் சொல்ல வர பாயிண்ட் என்னன்னா, மாமிசத்தை இப்ப இருக்கிற லைஃப் ஸ்டைல தவிர்க்கவே முடியாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு.
புரியுது. ம்
அப்படி இருக்கும்போது அதை சாப்பிடுபவர்களுக்கு சொர்க்கமா நரகமா, இன்க்ளூடிங் நானும் உட்பட, நான் மாமிசம் சாப்பிட்றேன் ஆனா யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கிறது இல்லை, சொர்க்கமா நரகமான்னு கேட்கிறாரு.
நான் மூன்றா பிரிக்கிறேன் கேள்வியை.
ம்
முதல் பாயிண்ட் என்ன சொன்னீங்க, நேர்மையா வாழ்ந்து கொண்டிருக்கேன்னு சொல்றாரு.
ஆமா.
உண்மையா?
ம்
இப்ப நேர்மைனா என்ன ஒரு பாயிண்ட் வரும். நேர்மைனா என்ன? நேர்மைன்றது வெரி வெரி சப்ஜெக்டிவ் டேர்ம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இடத்துக்கு ஏற்றப்ப இல்ல, நம்மளுடைய செல்ஃபிஷ்னஸ் தான் மாறும்.
அது இடத்துக்கு ஏத்தாப்புல மாறுன்றீங்க, மனிதருக்கு ஏற்றாப்புல. ஓ ஓகே ஓகே. ஆ
நான் சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா? இன்னைக்கு உதாரணத்துக்கு நான் உதாரணம் சொல்றேன். எனக்கு வந்து நான் வந்து ஒரு மளிகை கடை வச்சிருக்கேன். மளிகை கடையில அரிசி வியாபாரம் பண்றேன். என்ன பண்ணுவோம், ஒரு நபர் வர அரிசி எவ்வளோன்னு கேட்கிறோம், நாற்பது ரூபான்னு சொல்றோம். அரிசி நம்ம என்ன பண்றோம், நாற்பது ரூபாய்க்கு வாங்குறோம். அவர் வாங்கின விலை முப்பது ரூபாய், பத்து ரூபாய் அவருக்கு வந்து ப்ராஃபிட்டாக விற்கிறார்.
ம்
இன்னொரு நபர் வர, அவர் வந்து அவர் அவர் சொந்தக்காரர் அல்லது சமூகத்துக்காரர், ஏன்னு கேட்டாக்கா உங்களுக்கான கம்மியா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி முப்பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுக்குறார். எது நேர்மையா நேர்மை இல்லையா? வெரி சப்ஜெக்டிவ், கரெக்டுங்களா?
ஓகே.
இந்த மாதிரி பல விஷயங்கள் அப்படித்தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வாழ்க்கையில நேர்மைன்ற விஷயம், அதனாலதான் பகவத்கீதை கிருஷ்ணன் சொல்றாருன்னா பாகவதத்துல தர்மம் து சாட்சாத் பகவத் பிரணீதம்.
ம்
நம்ம அடிக்கடி கேள்விப்படுறோம், சித்திரகுப்தனுக்கும் யமராஜருக்கும் அடிக்கடி வந்து இது நடக்கும், உரையாடல். இது சரியா தவறா, இது சரியா தவறா. நீங்க வந்து இன்னைக்கு கோர்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா, ஆமா, ஏன் கோர்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா தவறு செய்தவன் வந்து ஆயிரம் ஜஸ்டிபிகேஷன் கொடுப்பான்.
இது பாவமா புண்ணியமா அப்படின்னு. ம்
நான் ஏன் அவரை கொன்னேன், நான் ஏன் அவரை திருடினேன், நான் ஏன் அவரை அடிச்சேன், எல்லாருக்கும் ஒரு ஜஸ்டிபிகேஷன் இருக்கு. எல்லாருமே நேர்மையா தான் வாழ்றோம்னு நினைக்கிறோம். யார் நேர்மை இல்லாமல் வாழ்றோம்னு யாராவது சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
ஓகே. ஸோ அப்போ இந்த கேள்வி கேட்டவருக்கு நேர்மைன்ற இல்லை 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 ஐ மீன் அவங்க புரிதலுக்காக சொல்றேன்.
இல்ல நான் அப்படின்னு நான் சொல்ல வரல,
நேர்மை அப்படிங்கிறதுக்கு கீழே என்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறது.
விஷயம் இருக்கு. நம்ம நேர்மையா தான் வாழ்றோம்னு எல்லாரும் நினைத்துக் கொள்றோம்.
ம்
ஆனால் ஒரு ஆசானுக்கு கீழே அல்லது வந்து ஒரு ஆச்சாரியர்களுக்கு கீழே ஒரு உயர்ந்த நபருக்கு கீழே நாம நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு பரிந்துரை செய்து வாழ்ந்தோம் என்றால் நமக்கு வழிகாட்ட முடியும். அதுதான் என்னுடைய சின்ன ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, நம்மளால வந்து முடிவு செய்ய முடியாது. நேர்மைன்றது என்னன்றதை முடிவு செய்ய முடியாதுன்னு சொல்ல வரேன்.
ஓகே.
ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொன்னீங்க, மாமிசத்தை பத்தி சொல்லுங்க.
மாமிசம் சாப்பிட்றது.
மாமிசம் வந்து இன்னைக்கு எல்லா இடங்களும் இருக்கு அப்படின்றது முதல் பாயிண்ட் எடுத்துப்போம்.
ம்
மூணாவது கேள்வி, மாமிசம் இல்லாமல் வாழ முடியுமா அப்படின்றது மூணாவது கேள்வி வச்சுக்கோம்.
ம் இல்லை, மாமிசம் சாப்பிட்ட இல்லாமல் வாழ முடியுமான்றது யதார்த்த நிலையை சொல்றாரு.
இரண்டாவது கேள்வி என்ன, யதார்த்த நிலை. ம்
பட் அப்படி சாப்பிட்றவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமா?
சொர்க்கம் கிடைக்குமா? சரி, இப்ப என்ன அப்படின்னா, ஆயுர்வேதம் எங்க இருந்து வருது? வேதத்திலிருந்து வருது.
ம்
நம்ம வந்து அதர்வண வேதத்துல வரக்கூடியதுதான் ஆயுர்வேதம். அது என்ன? நம்மளுடைய உபாதைகளை போக்குவதற்கு எந்தெந்த மாதிரி மருந்துகள் தேவை, மருந்துகள் எப்படி தயார் செய்வது, எந்த மாதிரி மருந்துகள் எப்ப எடுத்துக்கொள்வதுன்னு சொல்லுதான் ஆயுர்வேதம். ஆயுர்வேதத்திலேயே என்ன இருக்கு அப்படின்னா மாமிச மருந்துகள் இருக்கு.
ம்.
நீங்க உதாரணத்துக்கு இன்னைக்கு சவன் பிரகாஷன் சாப்பிட்றீங்க இல்லையா, அந்த சவன் பிரகாஷன் சொல்றீங்க இல்லையா, அதுக்கு வந்து ஒரு பேர் இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து அஜன்ற வார்த்தை வரும். அஜன்னா என்ன அர்த்தம்? சமஸ்கிருதத்துல ஆடுன்னு அர்த்தம். ஆட்டினுடைய மாமிசத்தை என்ன பண்றாங்க அவங்க, அவங்களுடைய மருந்துல சேர்க்கிறாங்க.
ஓகே.
சரிங்களா? அப்ப நம்மளுடைய பரம்பரை, நம்ம வேத நூட்கள் இருக்கக்கூடிய ஆயுர்வேதத்திலேயே வந்து மாமிசத்துக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் இருக்கதான் செய்யுது. அப்ப மருந்துகள் மருந்தாக இருந்தால் பிரச்சனை இல்லை.
ம்.
மருந்துகள் நம்மளுடைய நாக்கினுடைய இன்பத்துக்காக மாறும்போது அது பாவமா மாறுது. நான் சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா?
ஓகே.
இப்ப இன்னைக்கு என்னாச்சு, எனக்கு வந்து எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, எனக்கு வந்து கை கால் வலிப்பு வந்துருச்சு, அதற்கு மருந்து என்ன?
ஓகே.
இதான் மருந்து. அந்த மருந்துல வந்து ஆடு ஆட்டினுடைய பதார்த்தம் பண்றது, அதை எடுத்துக்கொள்றேன். எதுக்காக? நான் மறுபடியும் தகுந்த புஷ்டி கிடைக்க வேண்டும் என்றதுக்காக பண்றோம். அதெல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறமும் எனக்கு சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்கேன்னு சொல்லி ஆட்டை வெட்டி சாப்பிடுவது என்ன விஷயம்?
ஸோ ஆரோக்கியத்திற்காக மட்டும் விதிவிலக்கு.
நான் ஆரோக்கியம்ன்றது இல்ல. இன்னைக்கு ஆரோக்கியம்ன்ற பேர் தான் என்ன பண்றோம் இன்னைக்கு?
ம். அத்தியாவசியம்னு சொல்லலாம் நீங்க.
இல்ல நான் சொல்றேன், இன்னைக்கு ஆரோக்கியம்ன்ற பேர் தான் என்ன சொல்றோம் அப்படின்னா, மாமிசம் சாப்பிட்டா தான் புரோட்டீன் கிடைக்கும்னு சொல்றோம்.
ம். ம்.
சொல்றாங்களா இல்லையா?
ம்.
அதை சொல்லுவாங்க. இப்ப அதுக்கு வரேன் நான். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுங்க, நான் விவரிக்கிறேன். இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு தர்க்கமான கேள்வி வச்சுக்கோம். தர்க்கமான கேள்வி என்ன? மாமிசம் சாப்பிடாத எந்த உயிர்வாழிகளுக்கும் சக்தி இருக்கக்கூடாது இல்லையா? இருக்கவே சக்தி வாய்ந்த மிருகம் எது? யானை. யானைக்கு வந்து புரோட்டீனே இருக்கக்கூடாது. இருக்கிறதே சக்தி வாய்ந்த அழகா ஓடக்கூடிய, சக்தியோடு ஓடக்கூடிய, நிறைய தூரம் ஓடக்கூடிய மிருகம் எது?
ம்.
குதிரை. குதிரைக்கு அப்ப வந்து புரோட்டீனே கிடைச்சிருக்க கூடாது இல்ல? ஏன்னா புரோட்டீன் ஒன்லி மாமிசம் தான் இருக்கு.
இல்ல இல்லவே இல்லைன்னு சொல்லல, ஒரு இன்ஸ்டன்டாவும் கொஞ்சம் அதிகமாகவும் கிடைச்சிரும்ன்றது.
வரேன் நானு வரேன் நானு இல்ல வர வரேன். இப்ப இப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளுடைய ஹைதராபாத்ல நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஃபுட்னு ஒன்று.
ம்.
அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு டேட்டா ரிலீஸ் பண்றாங்க. நான் வந்து பார்த்தது ஞாபகத்தை சொல்றேன். அவங்க வந்து நீங்க பார்க்கலாம், வெப்சைட்ல பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம தினசரி உபயோகிக்கிற ஒரு நூறு விஷயங்களை எடுத்து ஆராய்ச்சி செய்து அந்த ஒவ்வொரு விஷயத்திலும் எவ்வளவு புரோட்டீன் கண்டென்ட் இருக்குன்றத அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? நூறு கிராம் இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு புரோட்டீன் கிடைக்கும், நூறு கிராம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எவ்வளவு புரோட்டீன் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தை சொல்றாங்க.
ம்.
அதுல அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் குறிப்பா சொல்றாங்க. ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா நூறு கிராம் சாப்பிட்டீங்க அப்படின்னா இரண்டு இரண்டு கிராம் புரோட்டீன் கிடைக்கும். எனக்கு இங்க பார்த்த ஞாபகம். அடுத்து என்ன ஒண்ணுன்னா வருது, உணவு ரைஸ் சாப்பிட்டீங்கன்னா அதுல பன்னெண்டு கிராம் கிடைக்குது. அதற்கப்புறம் வந்து சோயா சாப்பிட்டீங்கன்னா வருது, எல்லாம் வருது. ஒரு நிமிஷம் அதை கூட பார்த்து சொல்றேன், உங்களுக்கு ஒரு பார்த்துட்டே சொல்றேன் பார்த்துட்டே சொல்றேன்.
ம். ஓகே. ஓகே.
அதை சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்ம பேசணும் அப்படின்னா நம்ம நல்லா இருக்கும். இப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல புரோட்டீன் இருக்கான்ற விஷயத்தை அவங்க வந்து ஹைதராபாத் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து எடுத்து பண்றாங்க. அதை நம்ம எடுத்து பார்க்கணும். இப்ப அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பழத்துல, நம்மளுடைய வாழைப்பழத்துல ஒரு கிராம் புரோட்டீன் இருக்கு, நூறு கிராம் சாப்பிட்டீங்கன்னா.
ம்.
நம்மளுடைய உருளைக்கிழங்குல இரண்டரை கிராம் புரோட்டீன் இருக்கு இப்படின்னு சொல்லிட்டே வராங்க. ராஜ்மா, ராஜ்மா பார்த்துருக்கீங்களா? அந்த ராஜ்மா பருப்பு, அதுல நான்கரை கிராம் புரோட்டீன் இருக்கு. அப்புறம் வந்து பால், பால்ல ஏழு கிராம் புரோட்டீன் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து மீன், மீன்ல எவ்வளவு புரோட்டீன் இருக்கு? எட்டு கிராம் புரோட்டீன் இருக்கு. நூறு கிராம் மீன் சாப்பிட்டீங்கன்னா எட்டு கிராம் உங்களுக்கு புரோட்டீன் கிடைக்கும். அதுக்கப்புறம் தயிர், தயிர்ல எவ்வளவு இருக்கு? பத்து கிராம் புரோட்டீன் இருக்கு. நூறு கிராம் தயிர் சாப்பிட்டீங்கன்னா எவ்வளவு கிடைக்கும்? பத்து கிராம் புரோட்டீன் கிடைக்கும். அதுக்கப்புறம் முட்டை, முட்டையில் எவ்வளவு கிராம் இருக்கு? பதிமூணு கிராம் புரோட்டீன் இருக்கு அவன் சொல்லக்கூடிய தரவுகள்.
ம்.
அதற்கு மேல என்ன இருக்குன்னா முந்திரி பருப்பு, முந்திரி பருப்பு நூறு சாப்பிட்டீங்கன்னா எவ்வளவு கிடைக்கும்? பதினாறு கிராம் புரோட்டீன் கிடைக்கும். ஒவ்வொரு இடத்துல இதுக்காக நான் இப்ப எதுக்காக சொல்லிட்டு வரேன் அப்படின்னா, மாமிசத்தை எவ்வளவு கிடைக்குது, நம்ம இதில் எவ்வளவு கிடைக்குதுன்னு பார்த்து தான் சொல்லிட்டு வரேன். அதற்கப்புறம் நம்மளுடைய சிக்கன், நம்மளுடைய என்ன சொல்றீங்க, கோழி, கோழியினுடைய தொடை, அது எவ்வளவு கிடைக்குதா?
எஸ்.
பதினேழு கிராம் கிடைக்குது. கேஷ்யூ நட்ல எவ்வளவு கிடைக்குது? பதினாறு கிராம். தொடையில எவ்வளவு கிடைக்குது? பதினேழு கிராம் கிடைக்குது. ஷ்ரிம்ப்ஸ், ஷ்ரிம்ப்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஷ்ரிம்ப் என்ன சொல்லுவீங்க தமிழ்ல தெரியல. ஷ்ரிம்ப், அதுக்கு வந்து பதினெட்டு கிராம் புரோட்டீன் கிடைக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் போர்க், போர்க்குன்னா நம்ம சாப்பிடக்கூடிய போர்க்கில் வந்து பதினெட்டு கிராம் பன்றி இறைச்சி, பதினெட்டு கிராம் புரோட்டீன் இருக்கு.
பன் பன்றி இறைச்சி. ம்.
அதுக்கப்புறம் பிஸ்தா பருப்பு, பிஸ்தால எவ்வளவு இருக்கு? இருபத்தி ரெண்டு கிராம் புரோட்டீன் இருக்கு. ஆல்மண்ட், ஆல்மண்ட்னா சொல்லுவீங்களா, ஆல்மண்ட் எவ்வளவு இருக்கு? இருபத்தி எட்டு கிராம் புரோட்டீன் இருக்கு. அதற்கப்புறம் நம்மளுடைய மட்டன், மட்டன்ல எவ்வளவு இருக்கு? இருபத்தி ஆறு கிராம் புரோட்டீன் தான் இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் கிரீன் மூங்கு தால், நம்ம கிரீன் மூங்குனா அந்த பச்சை பயிறு, பச்சை பயிறு, பச்சை பயிறு எவ்வளவு இருக்கு? இருபத்தி ஒன்பது கிராம் புரோட்டீன் இருக்கு. பீஃப், மாட்டு இறைச்சி எவ்வளவு இருக்கு? முப்பத்தி ஒரு கிராம் புரோட்டீன் இருக்கு. சோயா பீன், நம்மளுடைய சோயான்னு சாப்பிட்றோம் பாருங்க, அதுல எவ்வளவு பீன் இருக்கு? முப்பத்தி எட்டு கிராம் புரோட்டீன் இருக்கு. இந்த தரவுகள் என்ன சொல்லுது நமக்கு?
ம்.
புரோட்டீன்றது வெறும் மாமிசத்துல மட்டும்தான் இல்லை, நம்மளுடைய பிளான்ட் பேஸ்ட் ஃபுட்லயே அவ்வளவு புரோட்டீன் இருக்குன்றதை நான் சொல்லல, நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஃபுட் ஹைதராபாத்ல ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு வரேன். டபிள்யூஹெச்ஓல ஒரு ஆராய்ச்சி செய்தாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல.
ம்.
என்ன செஞ்சாங்கன்னா, gut health and its implications அதுக்கு ஸ்டடிக்கு பேர், நீங்க பார்க்கலாம். Gut health and its implications. கட்னா புரியுதா? கட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கட்டினுடைய ஹெல்த். அவங்க என்ன சொல்றாங்க, நம்மளுடைய மாமிசம் சாப்பிடக்கூடிய விஷயங்களினால் நம்மளுடைய கட் ஹெல்த் எப்படி சீரழியுது, பிளான்ட் பேஸ்ட் ஃபுட்டை சாப்பிட்றவங்களுடைய கட் எப்படி இருக்கு, இதுதான் ஸ்டடி.
ஓகே.
அப்ப வாழ்க்கையை ஆரோக்கியமாக வாழ்வதற்கு மாமிச உணவு தேவையில்லை, அத்தியாவசியம் அல்ல. அது வந்து வெறும் நாருசிக்காக நான் சாப்பிட வேண்டும்னு சொல்ற அந்த மசாக்கள் மசாலாக்கள்ல தான் அந்த இது இருக்கு, எந்த அந்த டேஸ்ட் இருக்கு. இல்லைன்னா நான்வெஜ்ல டேஸ்டே கிடையாது. நீங்க ஒரு ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டா அப்படியே சாப்பிட முடியும், ஒரு கேரட்டை அப்படியே சாப்பிட முடியும், மாமிசத்தை அப்படியே சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. நமக்கு மாமிசத்துல என்ன உணவுல எப்படி வந்து அந்த டேஸ்ட் கிடைக்குது? மசாலால இருக்க டேஸ்ட். அப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம், அது அந்த மாமிசத்தோட டேஸ்ட் நினைச்சிட்டோம். இப்ப ரெண்டு மூணு விஷயங்கள் என்ன புரிஞ்சுக்கணும். ஒன்று, மாமிசத்துல சக்தி அதிகமா இருக்குன்றது ஒரு பொய், மாமிச டேஸ்ட் அதிகமா இருக்குன்றது பொய். மூன்றாவது என்ன, மாமிசம் சாப்பிட்டால்தான் நான் வந்து ரொம்ப சக்தியாக இருப்பேன்னு சொல்றதும் பொய். அப்புறம் நான்காவது என்ன, மருந்துகள்ல மாமிசம் இருக்கு, அது இருந்துட்டு போகுது. மருந்துகள் என்ன, மூன்று நாள் சாப்பிடுவோம், நான்கு நாள் சாப்பிடுவோம், தினம் சாப்பிட மாட்டோம்.
ம் ம்
அப்ப கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமா நரகம் கிடைக்குமான்றது விஷயம். பாவங்கள் செய்தால் நரகம், புண்ணியங்கள் செய்தால் சொர்க்கம்ன்றது கூற்று.
ஓகே.
அது நீங்க முடிவு பண்ணுவீங்க, சந்திரகுப்தர் முடிவு பண்ணுவார், யமராஜர் முடிவு பண்ணுவார்.
ஸோ இதில் ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறோம். இப்போ நான் அடுத்த கேள்விக்கு போயிடுறேங்க sir. Lakshmi Krishnan seven two eight six ஐடியிலேருந்து வந்திருக்கு. குருதேவர் ராமகிருஷ்ணர் மகாசக்தி காளி தேவியிடம் பேசினது போல் இன்று பகவான் கிருஷ்ணரை பார்த்து பேசியவர் இருக்கிறார்களா? நூல்களில் வழிகாட்டுதல் இருக்கலாம், உண்மையாக தற்போது சாத்தியமா ஐயா? நூல்கள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, முன்னாடி பேசினதாக சொல்லியிருப்பாங்க, இப்போ யாராவது அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்களான்னு கேட்குறேன்.
என்ன அப்படின்னா, நான் ஒரு உதாரணத்தோட சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு செப்டம்பர் மாதம் லண்டன் ஏர்போர்ட்ல அந்த பிளேன் இறங்குது. அந்த பிளேன்ல ஒரு மிகச்சிறந்த நபர் வாழ்ந்து வெளியில வர்றார். அவர் யார் அப்படின்னா இஸ்கானுடைய ஸ்தாபகாச்சாரியர் ஸ்ரீல பிரபுபாதர். அவரை பார்ப்பதற்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஆரவாரமாக அவரை வரவேற்கிறாங்க.
ம்
அவரை வரவேற்றதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, முதல்ல அவரை வந்து அந்த ரிப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கேள்வி கேட்கிறாங்க. அந்த ரூம்ல உட்கார்ந்து கேள்வி கேட்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டர் முதல்ல ஒரு பெண்மணி கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, do you see God? நீங்க கேட்கலையா அதானே அதே கேள்விதான், நீங்கள் கடவுளை பார்க்கிறீர்களா அப்படின்ற கேள்வி. ஒரு இரண்டு செகண்ட் அவர் பொறுமையா இருந்துட்டு அவர் பதில் என்ன சொன்னார் அப்படின்னா, are you not seeing God? அவர் கேட்ட கேள்வி என்ன ஆங்கிலத்துல, நான் கடவுளை பார்க்கிறேன், உங்களுக்கு கண்ணு தெரியலையா அப்படின்னு கேட்டார். அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம்.
ம்
இன்னைக்கு போய் கடவுள் நீங்க பார்த்திருக்கீங்களான்னு நம்மள்ட்ட கேட்டீங்கன்னா ஆன்மீகவாதிகள்கிட்ட எல்லாம் சுத்தி வளைச்சு பதில் சொல்லுவாங்க. பீட்டிங் அரௌண்ட் the புஷ்ன்னு நான் சொல்லுவேன். அவர் நேர்மை என்ன சொன்னார், பார்க்க முடியும். அப்போ அவர் கேட்டால் எப்படிங்க சாத்தியமாச்சுன்னா, அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நாமக்கு நமக்கு ஒரு ஆப்ரேஷன் தேவைன்னு. என்ன ஆப்ரேஷன்? கேட்ராக்ட் ஆப்ரேஷன் தேவை. எனக்கு கண்ணுக்கு முன்னாடி சரியா விஷயங்கள் தெரியல, என்ன பண்ணுவோம்? ஒரு கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணுவோம். அந்த புரையை போக்குவோம். புரையை போக்கினால் எனக்கு வந்து கோபிநாதர் வந்து தெளிவாக தெரிவார் இல்லையா? அப்ப அந்த ஆபரேஷன் உங்களுக்கு எல்லாருக்கும் தேவை. நீங்க என்ன பண்றீங்கன்னா, பௌதிகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், பௌதிகத்தின் மேல் நாட்டம் உள்ள நபர்களா இருக்கிறீர்கள். பௌதிகத்தில் நாட்டம் இருக்கும்போது கிருஷ்ணர் பகவான் உங்களுக்கு முன்னாடி தோன்றவே மாட்டார், காட்டவே மாட்டார். பௌதிக ஆசைகளோடு நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கீங்க, உங்களுக்கு காட்டும் இருப்பார். உபனிஷத்துல ஒரு அருமையான ஒரு ஊமை கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன ஊமை அப்படின்னா, ஒரு மரத்துல ரெண்டு பறவைகள் உட்கார்ந்துருக்கு.
ம்
ஒரு பறவை ரொம்ப ஆர்வமாக அந்த பழத்தை சாப்பிட்டு கொண்டிருக்கு. இன்னொரு பறவை இந்த இந்த பழத்தை சாப்பிட்டு கொண்டிருக்கிற பறவையை பார்த்து கொண்டே இருக்கு. இந்த பறவை இருக்கு பாருங்க, பழத்தை சாப்பிடக்கூடிய பறவை, அந்த பறவையை பார்ப்பதே இல்லை. இந்த பழத்தை சாப்பிடக்கூடிய பறவைக்கு அந்த பறவை எப்படியா கண்ணு தெரியுமா?
ம் ம்
தெரியாது. ஏன்? அந்த பறவையினுடைய முக்கிய நோக்கம் என்ன? அழகாக ரொம்ப சுவையான பழங்களை எப்படி சாப்பிடுவது. நம்மளுடைய வாழ்க்கையுடைய குறிக்கோள் என்ன? எப்படி பௌத்திக வாழ்க்கையில் நிறைவேற்று வாழ்வது, எப்படி சந்தோஷமாக வாழ்வது, எப்படி அனுபவிப்பது, எப்படி நான் எல்லா துன்பங்களும் விடுபடுவது. நமக்கு கடவுளை பார்க்க வேண்டும் என்ற எண்ணமே இல்லையே.
அப்ப கடவுளை பார்ப்பதற்கு முதல் அருகதை என்ன? அதுதான் என்ன சொல்ற, விரக்தி, பக்தி பரேஷானுபவம் விரக்தி அந்நியத்திரகான்னு பாகவதம் சொல்லுது. பக்தி வரணும் அப்படின்னு என்ன பண்ணணும்? முதல்ல விரக்தி வரணும். எது மேல விரக்தி? இந்த பௌதிகத்தின் மேல விரக்தி வரணும். அதற்கு தான் பிரம்மதேவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்க வந்து கண்ணுல கண்மை தடவுங்க, கடவுளை பார்க்க முடியும்னார். என்ன கண்மை அது? அவர் சொல்லக்கூடிய அருமையான வார்த்தை எப்படின்னா, பிரேமாஞ்சன சுரித்த பக்தி விலோச்சனேனா சந்த சதைவ ஹிருதயேஷு விலோகயந்தி.
ம்.
சந்தான்னு சொன்னா யாரு? சாதுக்கள். சாதுக்கள் என்ன பண்றாங்கன்னா விலோகயந்தி, எப்பொழுதும் கடவுளை பார்த்து கொண்டே இருக்காங்களாம். எதனால காரணம்? அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா கண்மை தடவுறாங்க. என்ன கண்மை? பக்தின்ற கண்மையை.
ஓகே.
பிரேமாஞ்சன, அஞ்சனா கண்மை, பிரேமானா என்ன?
ம்.
அந்த அன்பு. பிரேமாஞ்சன பக்தி, அந்த பிரேமாஞ்சன கண்மையை தடவும் போது கடவுள் கண்ணுக்குள்ள தெரிவார். அப்ப நாம முதல்ல அருகதையை வளர்த்து கொண்டால் கடவுள் நமக்கு முன்னாடி தோன்றுவார். எப்படி வந்து நீங்க சொன்ன மாதிரி காளியை வந்து அவங்களுக்கு முன்னாடி தோன்றாங்க அப்படின்னா அருகதை இருந்தது. எனக்கு அருகதை இருக்கான்னு நம்ம தான் பார்க்க முடியும். நான் சொல்ல முடியாது அவங்களுக்கு அருகதை இருக்கான்ட்டு.
ம்.
அருகதை இருக்கான்னு ரெண்டே பேருக்கு தான் தெரியும். யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியும், பரமாத்மாவுக்கு தெரியும்.
ஓகே. ஸோ அவங்க இப்போ யார் பார்த்துருக்குறாங்கன்ற கேள்விக்கு வாயிலாக பார்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்ன்றதையும் இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க.
ஆமா,
ஸோ அது அவர்களுக்கு போய் சேரட்டும் அவர்களுடைய கேள்விக்கு பதிலாக. இப்போ நான் அடுத்ததாக வரேன். Rama Sridhar seven nine seven one அப்படிங்கிற ஐடியிலேருந்து, அகர்மா என்றால் தெய்வத்துக்கு கொடுப்பது என்கிறீர்கள், நீங்களே ஒரு பதிவில் கடவுளுக்கு மனிதர்கள் தருவது தேவையே இல்லை என்கிறீர்கள். அகர்மா என்றால் ஒருவருக்கு நாம் உதவி செய்யும் போது அது இறைவன் செயல்படுத்தியது என்பதை நினைவில் கொள்ளுவது என்பது என் தாழ்மையான கருத்து அப்படிங்கிறாரு. இது சரிதானா அப்படின்னு கேட்கிறாரு. ஆஹ் தாங்கள் விளக்கினால் நன்றாக இருக்கும். அதே போல் கணக்கை காலி செய்த ஒருவர் பிறவி கடந்தவர் என்றால் அவர் இறைவனிடம் உறைவாரா? ஸோ இதுல ரெண்டு கேள்வி இருக்கு. முதலாவதாக அவர் கேட்கிற அந்த அகர்மாவை மையப்படுத்தின விஷயம்.
நான் முன்னாடியே ஒரு வாட்டி சொன்னது ஏதோ ஒரு சின்ன மாற்றம் சொல்றேன்.
ம்.
நான் போன தடவை உங்கள்கிட்ட பேசும்போது அகர்மா அப்படின்றத பத்தி பகவத்கீதையினோட இரண்டாவது அத்தியாயத்துல வருதுன்னு சொன்னேன். அது நான்காவது அத்தியாயத்துல வருது. இந்த அகர்மாவை பற்றிய விஷயங்கள் நான்காவது அத்தியாயத்துல நான்கு பதினாறு ஸ்லோகத்துல வருது. அகர்மானா என்ன? அகர்மாயன கர்மேதி ஞாத்வேன தவ அர்ஜுனான்னு வருது. அப்ப இந்த என்ன விஷயம் அப்படின்னா, அகர்மான்றது கடவுளுக்காக செய்யக்கூடிய செயல்ன்றதை புரிஞ்சுக்கிறத விட எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம கடவுள் வந்து நமக்கு எதையுமே எதிர்பார்ப்பதில்லை. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், தந்தையினுடைய பிறந்த நாளுக்கு பையன் என்ன பண்றான்? கேக் வாங்கி வெட்டுறான். யாருடைய காசு? தந்தையினுடைய காசு. தந்தையினுடைய காசுல போய் ஒரு கேக் வாங்கி தந்தைக்கு ஒரு பிரம்மாண்டமான வீட்டுக்குள்ள ஒரு கேக் வெட்டுறான் அவருடைய பிறந்த நாளுக்கு. எதற்காக செய்யணும்? அது தந்தையே செஞ்சிருக்கலாம்ல.
ம்.
எதற்காக செய்யறோம்? ஒரு அன்பு பரிமாற்றம்.
எனக்கு தந்தை மீது ஒரு அன்பு இருக்கு, அந்த அன்பை வந்து பரிமாற்றமாக செய்கின்றேன் அப்படின்ற விஷயத்துக்காக செய்யறான். அதே தான் பக்தனுக்கும் பகவானுக்கும் நடக்கக்கூடிய அன்பு பரிமாற்றத்துக்கு பேர் தான் அக்கர்மா. நான் வந்து பகவான் என்கிட்ட வந்து இதை செய் அதை செய்யவில்லை செய்யாதேன்னு சொல்லவே இல்லை. அவர் என்ன சொல்றார்? நான் முன்னாடி சொன்ன மாதிரி எதா இச்சசி ததா குரு, உனக்கு என்ன வேணுமோ நீ செய்து கொள் அர்ஜுனா, நான் எல்லாவற்றையும் உனக்கு தெளிவுபடுத்தி விட்டேன்னு சொல்றாரு அவர். அப்ப என்ன அர்த்தம்? நான் வந்து கடவுள் மீது கூட அன்பின் காரணமாக, கடவுள் மீது அன்பு பரிமாற்றத்திற்காக நான் என்ன பண்றேன், என்னுடைய வாழ்க்கையை அவருக்கு அர்ப்பணிக்கிறேன். நான் சுவாசிப்பதிலிருந்து நான் செய்யக்கூடிய செயலிலிருந்து எல்லாமே கடவுளுக்காக இருக்கு. அப்போ அது அக்கிரமாவாக மாறும். அதுல என்ன ஆகும், எதுலையுமே வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்ற ஒரு பேலன்ஸ் ஷீட்டே வரப்போறது இல்லை. நான் முன்னாடியே சொன்னேன், நம்மளுடைய பாவ புண்ணியங்கள்ன்றது பேலன்ஸ் ஷீட்டோட கொஞ்சம் வந்து வித்தியாசம். இன்னைக்கு என்ன பண்ணீங்கன்னா நல்லது செஞ்சீங்க அப்படின்னா புண்ணியம்ன்ற அக்கௌண்ட் ஏறும், கெட்டது செஞ்சீங்கன்னா பாவம்ன்ற அக்கௌண்ட் ஏறும். ரெண்டையும் நல்லிஃபை பண்ண மாட்டாங்க. பாவம் நூற்றி தொண்ணூத்தி ஒண்ணு இருக்கு, புண்ணியம் வந்து இருநூறு இருக்கு. அப்போ ஒன்பது பாவ புண்ணியம்னு வராது. இருநூறுக்கான தண்டனை வேற, நூத்தி தொண்ணூத்துக்கான தண்டனை வேற. அப்ப யார் அக்கரமான்ற விஷயம் என்ன, அதுல இதுலயும் ஏறாது இதுலயும் ஏறாது, ஜீரோவாக போகும்.
ஓகே.
அப்ப அவர் என்ன பண்றார், கடவுளை அடைவாரா அப்படின்ற விஷயம் என்ன அப்படின்னா, மறுபடியும் யாரோட ப்ரெரோகேட்டிவ் அது? கடவுளுடைய ப்ரெரோகேட்டிவ். அவர் என்ன பண்றார், இந்த பக்தன் எனக்காக சரணடைந்து என்னுடைய வேலையை செய்கிறானான்ற அவருடைய ஒரு சுய இதனாலதான் அவருக்கு வந்து அந்த மாதிரி வழங்க வழங்குறார். அவர் என்ன சொல்றார், சர்வதர்மான் பரித்தஜ்ய மாமேகம் சரணம் பிரஜ, நீ என்னிடம் சரணடை, நான் உனக்கு முக்தி கொடுக்கின்றேன்.
ஓகே ஓகே.